சென்னை மாவட்டம் வீட்டுமனை பட்டா வழங்கும் விழா. தலைமை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். முன்னிலை மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள். மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவர் பார்த்துட்டாரா? அவர் ஆளை பார்த்துட்டார்.
ம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் புத்தகம் வழங்கி வரவேற்பு தெரிவிக்கின்றனர். மக்கள் தங்கள் கோரிக்கைக்காக அரசாங்கத்தை சுலபமாக அணுகும் வகையில் செயல்படும் திராவிட மாடல் அரசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மக்களின் பட்டா சார்ந்த கோரிக்கைகளை உடனுக்குடன் தீர்த்து உங்களின் மகிழ்ச்சிக்கு காரணமான மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் மீண்டும் ஒருமுறை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பதினான்கு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து ஐநூறு மக்களுக்கு பட்டாக்களை வழங்கி சிறப்பிக்க உள்ள இந்த மகத்தான நிகழ்வில் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அலுவலர்கள், மதிப்பிற்குரிய சென்னை மாவட்ட ஆட்சியர், மதிப்பிற்குரிய அனைத்து அரசு உயர் அலுவலர்கள் என அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடுவார் அரசு இசைக் கல்லூரி மாணவ மாணவிகள் சென்னை.
நன்றி. இந்த இனிய நிகழ்ச்சியில் மதிப்புக்குரிய சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக நடைபெறும் வீட்டுமனை பட்டா வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும், முன்னிலை உரையாற்றவுள்ள மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை துணை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், பெருநகர சென்னை மாநகராட்சி வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களையும், மதிப்புக்குரிய மத்திய சென்னை, தென் சென்னை மற்றும் வட சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர்.
அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் சென்னை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்கள், மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், அரசு உயர் அலுவலர்கள் என நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
நன்றி, வணக்கம்.
நன்றி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல்படி தேவையானவர்களுக்கு பட்டாக்கள் எளிமையாக.
கிடைக்கும் வண்ணம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு சாமானிய மக்களை வளமாக்கும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை விழா முன்னிலை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
தன்னுடைய பொருட்களினால் வந்திருக்கிற பயனாளிகளுக்கெல்லாம் பட்டா வழங்க வருகின்ற தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பங்கேற்றுக்கிற மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு இந்து அரசு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களே, சென்னை மாநகராட்சியுடைய வணக்கத்துறை மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மதிப்புக்குரிய மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நம்மையெல்லாம் வரவேற்று பேசிய சென்னை மாநகராட்சியுடைய கலெக்டர் அவர்களே, முன்னாலே இந்த திட்டங்களை விளக்க உரையாற்றிய வருவாய்த்துறையுடைய மரியாதைக்குரிய செயலாளர் அவர்களே, வீட்டு.
காரணமாக மாதவரம், சோழிங்கநல்லூர், திருவொற்றியூர், ஆவடி போன்ற இடங்கள்ல நானே நேரில் போய் மக்களுக்கு இந்த பட்டாக்களை வழங்கி வருகின்றேன். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பட்டாக்களை நாம் இந்த வேளையில் வழங்க இருக்கின்றோம். இன்றைக்கு திராவிட மாடல் அரசை பார்த்து பலர் கேட்கின்றார்கள், சிலர் கேட்கின்றார்கள், திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல் அரசுனா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கின்றார்கள். ஏழை எளிய மக்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்குகின்ற இந்த சிறப்பான மேடையிலிருந்து அதற்கான பதிலை சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இன்னாருக்கு மட்டும்தான் இது அப்படிங்கிறதுக்கு எதிராக எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொன்னதுதான் உண்மையான திராவிட மாடல் அரசு. இந்த இலக்கை நோக்கிதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று விஷயம் தான். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். இந்த மூன்று விஷயங்களுக்காக தான் நாம் அத்தனை பேரும் உழைச்சிட்டு இருக்கோம், பாடுபட்டு இருக்கோம். இந்த மூன்று விஷயத்தையும் ஒரு மனிதனுக்கு உறுதி செய்வதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய நாடு முதலமைச்சர் அவர்கள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்துல உண்ண உணவு என்ற சிக்கலை தீர்த்து வச்சாங்க. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக முதல் ஆட்சி வரும்போது தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது மிகப்பெரிய பட்டினி பஞ்சம்.
சரிவா.
தமிழ்நாட்டில் அப்படி யாரும் பட்டினியோடு இருக்கக்கூடாதுன்னா ஒரு கிலோ அரிசியை ஒரு ரூபாய்க்கு தந்தார் கலைஞர் அவர்கள். அதன் பிறகு அந்த ஒரு ரூபாயே இல்லை, நீங்கள் ரேஷன் கார்டு வச்சிருந்தா போதும், எல்லோருக்கும் கட்டணமில்லா அரிசியை கொடுத்தவர் கொடுத்தவர் தான் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல கிராமங்கள்ல பஞ்சம் ஒழிஞ்சது, பட்டினி இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டது. உணவு பிரச்சனையை அடியோடு தீர்த்த காரணத்தினால அடித்தட்டு மக்கள் வாழ்க்கையை முன்னேற மற்ற விஷயங்களை தங்களுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. அடுத்து பொங்கலுக்கு வேஷ்டி சேலை கொடுத்து அந்த திட்டம் கொண்டு வந்த கலைஞர் அவர்கள். மாற்று உடை இல்லாதவர்களோட அந்த நிலைமையை இந்த திட்டம் மாற்றி காட்டுச்சு. உடுத்த உடை அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடுடைய ஒரு பிரச்சனையாகவே அது கிடையாது. இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கின்ற அடுத்த தேவை என்னன்னா இருக்க இடம் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய தேவை. அதற்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தணும்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீவிரமாக மும்முரமாக செயல்பட்டு வருகின்றார்கள். மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின்படி பட்டாக்களை கொடுப்பதற்காக நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர் தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அந்த குழு எடுத்த நடவடிக்கைகளால இன்றைக்கு எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு பட்டாக்கள் சென்னை மற்றும் அதன் சுற்றுப்புற சுற்றுப்புற பகுதிகளில் மட்டும் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க, கடந்த வாரம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்கள் கூட்டத்தை கூட்டி அனைத்து அமைச்சர்களையும் வர சொல்லி, அனைத்து அரசு அதிகாரிகளையும் வர சொல்லி ஆலோசனைகளை வழங்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நகர பகுதிகளில் எண்பத்தி ஆறாயிரம் பட்டாக்களை ஆறு மாத காலத்துக்குள்ள வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி. இதை
சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மினி அவர்களுக்கு பட்டாவினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். திரு முத்தம்மாள் அவர்களுக்கு பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மகாஷா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பட்டாவினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். பொன்னி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பொன்னி அவர்களுக்கான பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பட்டா எனும் மகத்தான பணியினை நிறைவேற்றி வருகிறது திராவிட மாடல் அரசு. இவர்களுக்கு பலத்த கரகோஷங்களை நாம் எழுப்பிக் கொடுக்கலாம். புவனேஸ்வரி அவர்களுக்கான பட்டாவினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். ரமீலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தனசேகரன் அவர்களுக்கான வீட்டுமனை பட்டா தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட உள்ளது. மெர்லின் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சுமதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெற்றியழகன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளன. கே ஜீவன் அவர்களுக்கான பட்டாவினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். வில்லிவாக்கத்திற்கு அடுத்தபடியாக அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதி ரோஸ்மேரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ரத்னகுமாரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பக்ரோஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பக்ரோஸ் அவர்களுக்கான வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு தேவி கோபி அவர்களுக்கான பட்டா வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. வில்லிவாக்கம் முடிந்த பிறகு அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதிக்கான பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளன. அதன் பிறகு எழும்பூர் உமாதேவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். உமாதேவி அவர்களுக்கான பட்டா வழங்கப்படுகிறது. விஜயதாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வேலுசாமி வேலுசாமி அவர்களுக்கான பட்டாவினை வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். தேவி ஆனந்தன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களுக்கான பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ரத்னமணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களுக்கான பட்டாக்கள் மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் அவர்கள் மங்கம்மாள் அவர்களுக்கான பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினரை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சகுந்தலா அவர்களுக்கான வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தாமோதரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தாமோதரன் அவர்களுக்கான வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சாமானிய மக்களின் கோரிக்கைகளை தீர்த்து வைக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு வழங்கி வருகிறது. ரவி அவர்களுக்கான வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணேசன் அவர்களுக்கான வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக எழும்பூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கான பட்டாக்கள் வழங்கப்படுகின்றன. சட்டமன்ற உறுப்பினர் திரு பரந்தாமன் அவர்கள் ரஷீத் அலி அவர்களுக்கான பட்டாவை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். தங்கராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கண்ணகி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மக்கள் மனநிறைவுடன் மகிழ்ச்சியுடன் தங்களின் பட்டாக்களை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் பெற்றுத் பெற்றுக் கொள்கின்றனர். திரு கோபால் அவர்களுக்கான பட்டா வழங்கப்படுகிறது. எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்திரா அவர்களுக்கான பட்டா தற்போது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கான பட்டாக்கள் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் நா. எழிலன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பயனாளி விஜயலட்சுமி அவர்களுக்கான பட்டா தற்போது வழங்கப்பட உள்ளது. கிளமன் சார்ல்ஸ் அவர்களுக்கான பட்டா தற்போது வழங்கப்பட உள்ளது. ஆயிரம் விளக்கினை தொடர்ந்து சைதாப்பேட்டை தொகுதி, அதன் பிறகு வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி தேவகி அவர்களுக்கான பட்டா தற்போது வழங்கப்பட உள்ளது. முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கான பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. திருமதி உஷா அவர்களுக்கான பட்டாவை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். திருமதி ராஜேஸ்வரி அவர்கள்.